இப்போ நம்மளோட no onion no garlic mahalaya baksha morekali ready. Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து மாளய பட்ச ஸ்பெஷல். அது என்ன அப்படின்னா மோர்களி. நம்ம வந்து இந்த மாளய பட்சத்தில் கொஞ்சம் வெங்காயம் பூண்டு சேர்க்காம நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதனால no onion no garlic அது இங்கிலீஷ்லையும் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து இப்போ வெங்காயம் பூண்டு போடாமல், அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விசேஷ நாளில் விரத நாள்லாம் சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு tiffin வந்து மோர்களி. அது சூப்பராக இருக்கும். நாங்களாம் கிராமத்தில், நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்ததுனால இதெல்லாம் நிறைய நாங்கள் வந்து பண்ணி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த மோர்களி வந்து இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து ஒரு மோர்களி வீடியோ போட்டிருக்கேன். அதை சேனல் ஆரம்பித்த புதுசில் ஒன்று போட்டேன். பட் அப்போ எடிட்டிங்கில் வந்து எனக்கு அவ்வளோவா தெரியாது அப்படிங்கிறனால அந்த வீடியோலாம் கொஞ்சம் சுமாராக இருந்தது பார்த்தேன். சரி நம்ம புதுசாகவே ஒன்று போட்டுடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி இன்னொரு வீடியோ வந்து இப்போ எடுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மோர்களி, நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். இப்போவே சொல்லிடுறேன், நீங்களும் பண்ணி பாருங்க அப்படின்னு. ஏன்னா வீடியோ கடைசியில் சொல்லுவேன், நான் இப்போவே சொல்லிடுறேன், நீங்கள் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த மோர்களிக்கு நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து மோர் ஆக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போதைக்கு இதை கரைச்சி வைப்போம். அப்புறம் நம்ம அளந்து போடும்போது எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். இப்போ இந்த தயிரை வந்து கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விடுறேன். இப்போ பாருங்க, இதை இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி மோராக எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல், ரொம்ப கெட்டியாக தயிராகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மோர்களி பண்ணுறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவுல நான் வந்து மிஷினில் கொடுத்து நானே அரைச்சின்னு வர்றது தான், கடையில் வாங்குறது கிடையாது. இப்போ இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து நம்ம மோர்களி பண்ணலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த ஒரு கப் அரிசி மாவை போட்டுக்கலாம். இப்போ இதால் ஒரு கப்பு மாவு எடுத்து இதில் போட்டிருக்கேன். ஸோ இதால் நம்ம ஒரு 3 கப்பு வந்து மோர் விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கப் வந்து இந்த பாத்திரத்தை அலம்பி விடுறதுக்கு ஒரு தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 4 பங்கு போட்டிங்கன்னா தான் இதுக்கு வந்து சரியாக இருக்கும். ஏன்னா இது வந்து அப்படியே வேக வேக வந்து நிறைய காணும், மாவுக்கு நிறைய காணும். இந்த ஒரு கப்பு போட்டிருக்கோம். போட்ட உடனே இப்படி கொஞ்சம் நம்ம கரைச்சிட்டு இன்னொரு கப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டாவது கப்பு. இப்போ இந்த மூணாவது கப்பும் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம உப்பை வந்து இதிலே போட்டு விட்டுருவோம். நான் மோர் மிளகா வேற நான் போட போறேன், அதனால உப்பு கொஞ்சம் வந்து கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா மோர் மிளகாயில உப்பு நிறைய இருக்கும், அதனால கொஞ்சம் இது கம்மி பண்ணி போட்டிருக்கேன். இதுல வந்து நான் ஒரு டிப்பு மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி மோர் களி பண்றதுக்கு மோர் வந்து கொஞ்சம் புளிச்சிருக்கணும் மெயினா. அப்பதான் வந்து கொஞ்சம் அந்த டெக்ஸ்சரும் நல்லா வரும், அப்படியே சில்கியா வரும். புளிச்சிருந்ததுன்னா சில்கியா வரும் மோர்களி.
ஃபாரின்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோரே புளிக்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா மோர்களி பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் அதை வந்து புழிஞ்சு விட்டுறீங்கன்னா அந்த ஒரு புளிப்பு தன்மை இருக்கும். மோர்களி அப்படின்னாலே கொஞ்சம் லேசான ஒரு புளிப்பு இருக்கணும், அப்பதான் அந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர்களிக்கு இன்னொரு டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மோர்களிக்கு வந்து கலந்துட்டு உடனே நீங்கள் பண்ணுறதை விட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுட்டு பண்ணீங்கன்னாலும் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து மாவு வந்து ரொம்ப நல்லா வெந்து நல்லா இருக்கும். 5, 5:30க்கு பண்ணிட்டு கலந்து வச்சுட்டு ஒரு 7 மணிக்கு கூட நீங்கள் பண்ணலாம். என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஊற வச்சுட்டு பண்ணாக்கா ரொம்பவே அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக நல்லா இருக்கு. நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். இது மோர் மிளகா போட போகிறேன். இது வந்து தஞ்சாவூர் குடமிளகான்னு சொல்லிட்டு அப்போ வந்து அங்கே வாங்கினது. இந்த மிளகா வந்து நானே போட்ட மோர் மிளகாய், இது வீட்டிலேயே நான் போட்டது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மிளகாயிலேருந்து அந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது மாதிரி நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து எல்லா இடத்துலையுமே போய் நல்லா வந்து அங்கங்கே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா வந்து ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது, போடுறது வழக்கம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு மோர் மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குன்னு தெரியல. நான் இது இல்லைன்னா பச்சை மிளகாய் தான் போடணும். இப்போ இதில் வந்து இரும்பு கடாய் போட்டிருக்கேன். அதை போட்டிங்கன்னா நல்லா வெந்து நல்லா இருக்கும் ரிசல்ட். அதனால இரும்பு கடாய் போட்டிருக்கேன். இது நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டால் தான் இது நல்லா வேகும், நல்லா இருக்கும், வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. இப்போ கடுகை போட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் மிளகாய் நீங்கள் முதலே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பாக்கி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போடலாம். இது கொஞ்சம் நல்லா கருப்பாச்சு அப்படின்னா ரொம்ப வந்து காரம் வந்து நாக்கில் வந்து சுள்ளுன்னு இருக்காது. அதனால இதை நல்லா நம்ம வறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பெல்லாம் வந்து தாளிக்கலாம். இப்போ இது கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாம வந்து கொஞ்சம் கடலை பருப்பு போடுவோம். இந்த மாதிரி பருப்பெல்லாம் தாளிச்சோம்னா வாயில நல்லா கடிப்படும். அப்போ வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டாச்சு. சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு சீரகம் வாசனைக்கு. இப்போ இந்த பருப்பெல்லாம் செவந்துருச்சு. இப்போ நம்ம இந்த இஞ்சியும் கருவேப்பிலையும் போடலாம். இப்போ இந்த இஞ்சி கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ நம்ம இந்த மாவை போடலாம். ஏற்கனவே 3 போட்டிருக்கோம். ஸோ இந்த ஒரு கப்பு தண்ணியை வந்து இதில் போட்டு நம்ம கலந்து விடலாம். இப்போ இதையும் நல்லா இப்படி போட்டோம் அப்படின்னா அது மாவு வேஸ்ட் ஆகாம ஆயிடும். இப்போ இது வெந்து கெட்டியாயிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, இது நல்லா கெட்டியாயிட்டே இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி இடுக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கிளறினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி பிடிச்சிட்டு கிளறலாம். இதுக்கெல்லாம் சொல்லித்தரணும் அவசியம் இல்லை, இருந்தாலும் இப்போ நம்மளோட no onion no garlic malaya baksha morekali ready. ஆமாம், அப்படியே ஸ்பூன் போட்டும் சாப்பிட்லாம். அப்படியே சுட சுட வாழை இலையில போட்டு நாங்கெல்லாம் ஊரில் வந்து கிராமத்துல எல்லாம் நிறைய பண்ணுவோம். அந்த கிராமத்தில் வாழை இலையில போட்டு அப்படியே சூடாக இருக்கும்போதே அதை போட்டு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்மளோட no onion no garlic malaya baksha morekali ready. நம்ம வந்து இந்த மோர்களியை போடுவோம், சூப்பராக இருக்கும்.
வாசனை கம கமங்குது. அந்த மோரோட வாசனை, மோர் மிளகாயோட வாசனை, தாளிப்பு வாசனை. இந்த மோர்களி அப்படிங்கிறது நிறைய பேர் மறந்து போயிருப்பீங்க. அதுதான் நான் இந்த வீடியோ போட்டு உங்களுக்கு ஞாபகப்படுத்துனேன். இப்போ நம்மளோட அருமையான மோர்களி ரெடி ஆயிடுத்து. இதில் வந்து ஒரு வாழை இலையை போட்டு அதில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். பயங்கர டேஸ்டியாக இருக்கும், டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கே. இதில் ஹைலைட்டே வந்து இந்த மோர் மிளகா, கருவேப்பிலை, இந்த மாதிரி தாளிச்ச பருப்பு, இதுதான் இதில் வந்து ஹைலைட்டு. அப்படியே கேமரா வழியாக நீங்களும் சாப்பிடுங்க. வா, சூப்பர். இப்போ பார்த்த இந்த மோர்களி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மோர்களி நீங்களும் அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏற்கனவே என்னோட சேனலில் வந்து இந்த மாதிரி மாலை பட்சத்துக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். no onion no garlic அப்படின்னு போட்டு இருக்கு. அது வந்து பிளேலிஸ்ட்லேயும் இருக்கு, அந்த வீடியோஸ் வந்து இருக்கு. அந்த லிங்க் வந்து நான் கீழே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமைக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த மோர்களி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு சேர்க்காத நாளில் இந்த மாதிரி வந்து பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரிஜினல் ஆத்தென்டிக் மோர்களி. இப்படி தான் நம்ம பண்ணுவோம். இதில் வந்து வெங்காயம் போடவே வேண்டாம். இல்லை இருக்கீங்க மோரே புளிக்காது அப்படின்ற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மோர்களி பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்ல வந்து கொஞ்சமாக லெமன் புழியலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு டிப்பாக சொல்கிறேன். மோர் புளிக்கலை அப்படின்னா பண்ணி முடிச்சுட்டு மோர்களி பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு ஆஃப் பண்ணுற நேரத்தில் கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் போட்டுட்டு அப்படியே நீங்கள் கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் இந்த மோர்களிக்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மோர்களி. நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.